கோவையில் 2 நாட்கள் அபர்ணா சுன்கு வடிவமைத்த நேர்த்தியான கைகளால் உருவாக்கப்பட்ட கலாஷா நுண் தனித்துவமிக்க நகைகள் கண்காட்சி. கோவையில் கலாஷா நுண் நகைகள் தனித்துவமிக்க ஆடம்பரமிக்க கைவினை நகைகளின் கண்காட்சியை நடத்துகிறது. அடுத்து வரும் விழாக்கள், திருமண விழா நாளை முன்னிட்டு 2 நாட்கள் இந்த கண்காட்சி கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் டிசம்பர் 19, 20 ஆகிய நாட்களில் நடக்கிறது. அனைத்து வகையான வடிவமைப்புகளிலும் தங்கம், வைரம், ஜடாவு வகை மற்றும் ஆடம்பரமான நகைகள் இடம்பெறுகின்றன. சொகுசு நகைகளின் சொர்க்கமாக நடக்கின்றது. இந்தியாவில் மாபெரும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட தங்க வைர நகைகள் கலாச்சாரத்தின் புதையல்களாகவும் கலாஷா பொக்கிஷமாக திகழ்கின்றது. கலாஷா நுண் நகைகளின் உரிமையாளர் சரவண்குமார் கூறுகையில், இந்த மாபெரும் கண்காட்சி நிகழ்வை லாப நோக்கமின்றி நேர்த்தியான முறையில் நடத்துகின்றோம். புதிதாக கருத்தரங்கம் கொண்ட மணப்பெண் நகைகள் கோவை வாடிக்கையாளர்களுக்கென்றே சிறப்பம்சங்கள் கொண்ட தங்க வைர நகைகளை அறிமுகம் செய்கின்றோம். கோவையில் நேர்த்தியான இந்த நகைகளின் களஞ்சியத்தை அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு நகைகளும் அழகிய அருமையான வடிவில் வடிவமைத்துள்ளோம். இவை இந்தியாவின் பாரம்பரியத்தின் நினைவு சின்னங்களாக உள்ள கோவில்களிலும் வடிவமைப்புகளிலும் அழகான வைரக்கல் பதித்த நகைகளாகவும் பெண்களின் மணப்பெண் அலங்கார நகைகளின் புதையல்களாகவும் திகழ்கின்றன. இந்திய பாரம்பரியத்தில் புகழ்பெற்ற வடிவமைப்புகளிலும் பழமைமிக்க கலாச்சாரத்தின் புதுமைமிக்க சேமிப்புகளாகவும் இவை இருக்கும். அணிபவர்கள் ராஜ கம்பீரத்தை உணரும் வகையில் இருக்கும். எந்த காலத்திற்கும் ஏற்ற படைப்பில் உங்களது சிறப்பான நாளை இவை அலங்கரிக்கும் என்றார். துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக திருமதி வித்யா பிரபா, நிறுவனர் பிரிட்ஜ்வுட்ஸ் பள்ளிகளின் திருமதி திவ்யா வெங்கடபதி, இயக்குனர் கிட்சர் திருமதி அன்கிதா தினேஷ், இயக்குனர் ரென்கோ மில்ஸ் பி லிமிடெட் திருமதி KJ Anuradha, Sri Sivasakthi builders Sivasakthi spinners Devarayan Palayam திருமதி தீபா சுகுமார், வஸ்திர வில்லா திருப்பூர் உள்ளிட்டோர் துவக்க விழாவில் பங்கேற்றனர்.
ஹலோ கோயம்புத்தூர், நான் அபர்ணா சுங்கு, fashion designer and jewellery curator. நாங்கள் வந்து கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத்லேருந்து this is the almost seventh year we are doing regular exhibitions. இங்கே விதவிதமான லேட்டஸ்ட் கலெக்ஷன் எல்லாம் இங்கே கொண்டு வந்து எக்ஸிபிஷன் பண்ணிட்டுருக்கோம். And thank you very much, Coimbatore, for the support. இந்த இத்தனை வருஷமாக நான் எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு. இந்த வருஷம் வந்து we having amazing offers.
Diamond rate வந்து 54,999 for VVS EF color certified diamonds, and then we have no making charges on polki jewelry and 50% off on making charges for other jewelry. So கண்டிப்பாக வாங்க. இன்னைக்கு 19th and 20th ரெண்டு நாள் ரெசிடென்சி ஹோட்டலில் லெஜெண்ட் ஹாலில் we are having this exhibition. So கண்டிப்பாக வந்து an excellent collection of diamond, gold and polki and Italian collection and Oddiyanam and Haram, name it and we have it. Come, we are in time for the weddings that are going to happen soon. Just come and enjoy the selection. And we have our, we can say Coimbatore வந்து 15th edition actually. Actually count பண்ணி பார்த்தா 15th edition. And அதுக்கு முன்னாடி நடுவில் திருப்பூர் ஒரு எடிஷன், கரூர் எல்லாம் பண்ணி எல்லாம் சேர்த்து this will be like the 15th edition for us. It's a special one. We have sent out gifts and invites எல்லாருக்கும். எங்கள் பழைய கஸ்டமர்ஸ் யார் யார் எங்ககிட்ட வாங்கியிருக்காங்களோ எல்லாருக்குமே நாங்கள் ஒரு gift hamper plus invite அனுப்பிட்டு அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வாங்க, be part of our Kalasha family.
VVS.
Because we are passing on our benefit to the customers. We are not this thing, it is a promotional offer only for exhibition.
Total collections எவ்வளோ வச்சிருக்கீங்க?
அப்படின்னா?
Varieties of collection.
Varieties of collection, there are number of things. இப்போ வந்து எல்லாம் fusion. We have jadau, we have diamond, we have gold nakshi work, lightweight gold work இருக்குது, cocktail rings, cocktail collection and new designs in pachi work. There's number of collection. இப்போ சொல்ல வந்தா உடனே அது வராது. I'll give you the update in 2 minutes.
Really a feast for our eyes and nicely designed, nicely curated, all fusion jewelry with very, very like, you know, detailed, intricate designs, and nice to see because you have exclusive designs here and we don't know what to select. That is the kind of style you have here. And when compared to the market prices, it is very less and offers are also there. But I hope, like, you know, everybody will enjoy this show and, like, you know, make their collection to the best. And my congratulations to Aparna. All the best, Aparna.
Thank you so much.
Nice. Actually, you know, you see like a lot of, every store has its own specialized designs, and where you are getting all the designs it at one place. So it is really, you know, time saving, and you will have an idea how to choose and how to compare with other market designs and prices. So it is an added advantage here.
Has curated <laughs> these jewelry with a taste for the Coimbatore people. So people, please do visit our place. It's very nice. Collections are very good.
With Kalasha for a very, very long time, and I feel you have done a great job this time too. So people do visit. You'll definitely find unique pieces for your wardrobe.
Yeah, Divya has been one of our very first customers. இப்போ in these 15 editions, I think at least 10 times she has bought from us.
Oh, yeah. 10 times I would have come. Yeah,
So it is our way of giving her <laughs> back by making her our guest of honor.
And congratulations, Aparna.
Thank you. Thank you so much.
Thank you so much.
Thank you.